திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஈ வரிசையில் இசைந்த ஏறும் பொது பாடல்கள்.
152.
பாடல் 152. இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் தனந்த தானன் தனதன தானன தனதானா. இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே.
பரிவுடன்
உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. இந்த பாடலுக்கான சொல் விளக்கம். இசைந்த ஏறும் விருப்பமுடன் ஏறுகின்ற ரிஷப வாகனமும், சிவபெருமான் ஏறுறார் இல்லையா, அதுதான் ரிஷப வாகனம். கரியுரி போர்வையும் கஜமுகா சூரனின் தோலை உரித்து போர்த்திய போர்வையும், அந்த கஜமுகாசூரனுடைய அந்த யானை தோலை உரிச்சு போர்த்திக்கிட்டாராம்.
போர்த்திய போர்வை
அதை எழில் நீரும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் விளங்குகின்ற பூநூலும் புளியதலாடையும் புலித்தோல் ஆடையும் மழுமானும் கோடாரியும் மானும் அசைந்த தோடும் காதுகளில் அசைந்தாடும் தோடுகளும்
போர்த்திய அழகிய பூநூலும் புலித்தோல் ஆடையும் தோடுகளும் சிராமணி மாலை
சிரமணி மாலையும் சடையிலே தரித்த அழகிய கொன்றை மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் முடி மீது அணிந்த ஈசனாம் சிவபெருமான் பரிவுடன் மேவிய குருநாதா, பரிவுடன் போற்றி பரவிய குருநாதனே.
அழகிய கொன்றை மாலை அணிந்த சிரமணி மாலை அணிந்த ஈசனாம் பெருமாள்
சிவபெருமானை எல்லாம் என்னெல்லாம் போட்டிருக்காருன்றதை புகழ்ந்து சொல்லியிருக்கார் பாருங்க. இதெல்லாம் போட்டிருக்கிற அந்த சிவபெருமானுடைய குருநாதனே, பரிவோடு போற்றி பரவிய குருநாதனே, அவருக்கே நீ குருநாதன். உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே, கர்வம் மிக்க சூரன் தன் சுற்றத்தாருடன் வேறற்று போகும்படி கோபித்தவனே.
உசந்த முனிவோனே கோபித்தவன்
உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே, விருப்பொடு பாசக்கயிறை எடுத்து வந்த யமதூதர்கள் சோர்வடையாமல் அசந்த போதென் துயர்கெட என் உயிர் கொண்டு செல்லும் சமயம் நான் அயரும் போது எனது துயரங்கள் நீங்குமாறு மாமயில் வரவேணும், சிறந்த மயில் மேல் நீ வந்தருள வேண்டும்.
யமதூதர்கள் சோர்வடையாமல் துயர்கெட என் உயிர் கொண்டு செல்லும் சமயம் நான் அயரும்போது எனது துயரங்கள் நீங்குமாறு நீ வந்தருள வேண்டும்.
அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அழகிய வேலினை தோளில் வைத்திருக்கும் பெருமாளே.
புயமிசை மேவிய பெருமாளே அழகிய
எப்படி பாருங்க, இந்த பாடலை பாடினீங்கன்னா யம பயம் நீங்கும், யம பயமே வராது நம்மளுக்கு.
வேலனை தோழி
விருப்பமோடு பாசக்கயிற்றை எடுத்து வந்த யமதூதர்கள், பாப்பா அந்த உயிரை போய் பிடிச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாசக்கயிற்றை போட்டு இழுப்பாங்க. நம்மளுடைய உடல் விழ உயிர் அவனோட போயிடும். அதை சொல்கிறாரு, என் உயிர் கொண்டு செல்லும் சமயம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. நான் ஒரு செகண்டு தான்ப்பா அப்படி அசந்தேன், அது நடந்துடுச்சுப்பா அப்படின்வாங்க. நான் அயரும் போது எனது துயரங்கள் நீங்குமாறு சிறந்த மயில் மேல் நீ வந்தருள வேணும். என் அப்பனே முருகா, நான் அதை அந்த நேரத்தில் தான் அயர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன மறந்த போது நீ வந்துடணும் முருகா, ஐயோ என்னமோ நம்ம பக்தனுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அருமையாக நீ அந்த நேரத்தில் மயில் மேலே வந்து நீ என்னை காக்க வேணும் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. இந்த பாடலை பாடும்போது எனது துயரங்கள் நீங்குமாறு, நான் அயரும்போது எனது துயரங்கள் நீங்க வேணும், நீ வந்துடணும், நான் கூப்பிட்றதுக்கு மறந்துடுவேன், என்னால் முடியாது, நீ வந்து என்னை காத்து ரட்சிக்கணும் அப்படின்றாரு. அப்படியே மயில் மேலே வரணும் அப்படின்னுட்டு இந்த பாடலை பாடுங்க. நம்ம முருகப்பெருமான் எந்த நேரத்துலையும் எப்போதும் இருப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வரேன்லாம் சொல்ல மாட்டார். எப்போ யார் குரல் கொடுத்தாலும் அடுத்த செகண்டு ஏன்னு கேட்க ஓடி வந்துடுவார். நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு துணையாக இருக்கார். இந்த பாடலை பாட யமபயம் போகும். சிவபெருமானை புகழ்ந்து பாடுறதுக்கு அரிய வாய்ப்பு. நம்மளால் பாட தெரியல, என்னென்ன கொடுத்துருக்கார் பாருங்க. அருமையான இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புளியதள ஆடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உகந்த பாசங் கயிறொடு தூதுவர் நலியாதே அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே.
வீரமணி மாலை முடிமீதே அணிந்த
வாங்க இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புளியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உகந்த பாசங் கயிறொடு தூதுவர் நலியாதே அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே.
அருமையான இந்த பாடலை பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்மளுக்கு பாதுகாப்பாக அமையக்கூடிய இந்த திருப்புகழ், பாதுகாப்பு வளையம் தரக்கூடிய இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா யம பயம் நீங்கும். முருகப்பெருமான் நம்மளுக்கு பக்கத்துணையாக வந்து நிற்பார். ஏய், என்னுடைய பக்த போடா, நான் தான் கூட்டிகிட்டு வருவேன் சொல்லிட்டு முருகப்பெருமானை வேணும்னா அடுத்தவங்க எதுவும் நம்மளுக்கு தர முடியாது. இறைவன் நம்ம முருகப்பெருமானே நம்மளை வந்து காப்பார். நம்மளுக்கு வேண்டினவற்றை செய்யக்கூடியவர். முருகனுடைய அடியாரா வாங்க, உங்களை எப்படி கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்காரு, அது பிரகாரம் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படியே வந்தாலும் பயப்படுவாங்க. முருகனுடைய அடியாரா, சிவபக்தரா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆகையினால இந்த திருப்புகழை சிவபெருமானை புகழ்ந்து பாடியிருக்காரு. இந்த திருப்புகழை பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லையும் ஒழியும், யமபயமும் நீங்கும். இந்த பாடலை பாடி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கணும். திருப்புகழை பாடுங்க. நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.